தம்பி மைக்கு மேடை மைக்கு பத்தாது. அப்பளவே சிக்னல் கொடுத்து பத்தலன்னு ஏத்து ஏத்து. இது விதமாக சித்திரவள்ளியை கொண்டு வந்து திண்டிவனம் சத்திரத்தில் விட்டு விட்டு சாமிராஜ் என்பவர் வேலைக்கு செல்கிறார். அந்த நேரத்தில் மணிவண்ணன் யார போடுறது பேசாம இருக்கடா தம்பிலா. பௌத்தரிச்சுக்காரனுக்கு மாலைக்கண்ணுக்கு பொண்டாட்டியா. திண்டிவனம் சத்திரத்தில் விட்டு விட்டு சாமிராஜ் என்பவர் வேலைக்கு செல்கிறார். அந்த நேரத்தில் மணிவண்ணன் என்று சொல்லக்கூடிய வைரியவாரி அந்த திண்டிவனம் சத்திரத்தை பார்க்கிறார். இப்பொழுது நமது மத்தியிலே வடகம்பாடியிலே அந்த மணிவண்ணன் வரும் காட்சி.
காட்சி.
நேரம் எகிற வேண்டாம், நேரம் எகிற வேண்டாம். எப்படி இருக்கணும்?
எகிரி இருக்கணும், விட்டுருச்சா விட்டாச்சு.
ஐயா ஐயா, நமக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்குது. அண்ணம்போலுங்க வந்து அடிபண்ணி அரணி போல அம்புவாது.
அண்ணம்போலிங்க வந்து அடிபண்ணி யாரு புலம்புவது.
அண்ணம்போலுங்க வந்து அடிபண்ணி அரடி போல அம்புவாது, அரடி போல அம்புவாது, அரடி போல அம்புவாது. அடிபண்ணி அரிய ஊருக்க வேணும்.
அண்ணம்போலிங்க வந்து அடிபண்ணி யாரடி புலம்புவது, அடி யாரடி புலம்புவது, அடி யாரடி புலம்புவது, அடி பெண்ணி அரிய ஊரைக்க வேணும்.
ஹரிச்சந்திர தேவி அடி, ஹரிச்சந்திர தேவி அடி, அடி பெண்ணே அணி அரங்கன் மனைவி அடி.
அரிச்சந்திர தேவியடி, அரிச்சந்திர தேவியடி, அடி பெண்ணே யாருக்கு மனைவியடி.
ஹரிச்சந்திர தேவி அடி, அடி பெண்ணே அணி அரங்கன் மனைவி அடி, அரங்கன் மனைவி அடி, அரங்கன் மனைவி அடி, அடி பெண்ணே அணி அரிய ஊரக்க வேணும். இதுதான் தூக்கு தூக்கி.
தூக்கு தூக்கியா?
ஆமா, ஏ பாச்சி பதமா இல்லப்பா, இது தூக்கி தூக்கி கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தால் வராவிட்டால் தாய், சீர் கொண்டு வந்தால் தங்கை, ஊகாப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி.
அண்ணே இது பாசி பதமண்ணே. ஆமா சரி.
பத்தினி
காட்டுக்குத்தா போனா ராஜன் சித்திராவள்ளி தகியே இன்னும் வார காணே நாடி என்னமோ ஏதோ.
காட்டுக்கு தான் போன ராஜ சித்ரவல்லி சகியே இன்னும் வர காணோமாடி என்னவோ ஏதோ.
ஏய் காட்டுக்குத்தா போனா ராஜன் சித்திராவள்ளி தகியே இன்னும் வார காணே நாடி என்னமோ ஏதோ.
காட்டுக்கு தான் போன ராஜன் சித்ரவல்லி சகியே இன்னும் வர காணோமாடி என்னமோ ஏதோ.
அங்கே போன ராஜனு காணே சித்திராவள்ளி தகையே என்ன கோரை நேர்ந்தாடி என்னமோ ஏதோ.
அடே போன ராஜனை காணோம் சித்திரவல்லி சகியே, என்ன கூரை நேர்ந்ததாயோ என்னமோ ஏதோ.
இது மதுரை வீர நாடகம்.
மதுரை வீரனா?
ஆமா.
ஆஹா.
தாய் என்ன தந்தை என்ன வந்ததோர் மசைய பார்த்து செய்ததோர் பிழைகள் எல்லாம் ஆயிரம் பிழை பொறுத்தேன்.
ஆ. சரி.
மீண்டும் நீ வந்தாயானால் என் சேனத்துக்கரையாகிடுவா. அன்னைய வாரும் அம்மா வனம் பார்க்க தாயணி வாரும் அம்மா.
அன்னையே வாரும் அம்மா வனம் பார்க்க தாயணி வாரும் அம்மா.
அன்னைய வாரும் அம்மா வனம் பார்க்க தாயணி வாரும் அம்மா.
அன்னையே வாரும் அம்மா வனம் பார்க்க தாயணி வாரும் அம்மா.
அஞ்சுதர் அஞ்சுதமே ரமருடன் கொஞ்சு குயில் அண்ணமே.
அம்மா அஞ்சுத ரஞ்சுதமே ராமருடன் கொஞ்சும் குயில் வண்ணமே.
சீதாலட்சுமி மாது துரமணி தேர்மீதிலேறினாளே என் அம்மா தேர்மீதிலேறினாளே.
அங்க சீதா லட்சுமி மாது சிகாமணி தேர் மீது ஏறினாலே என் அம்மா தேர் மீது ஏறினாலே.
இது சத்தியவான் சாவித்திரி.
சத்தியவான் சாவித்திரியா?
இது சத்தியவான் சாவித்திரியானே?
ஆமா.
நாங்க கூட கட்டபொம்மன் நினைச்சோம்.
போகலாம் வாரி பொழுது போகுதே, போகலாம் வாரி. போகலாம் வாரி பொழுது போகுதே, போகலாம் வாரி. எங்கிட்ட போய் வத்த பேசாது, வத்த பேசாது. அதுக்கு தான் சொல்றது. அடியாத்து.
என்ன பண்றது? எல்லாம் அங்கிட்டே போய் என்ன பண்றது?
அங்கிட்ட எல்லாம் போக கூடாது சொன்னா கேக்குறீங்களா?
ஆ.
நேதாஜி தேசங்கள் அரசு புரிந்திட தேசங்கள் ஆண்டு வந்தே.
தேசங்கள் ஆட்சி புரிந்திட தேசங்கள் ஆண்டு வந்தே.
நேதாஜி தேசங்கள் அரசு புரிந்திட தேசங்கள் ஆண்டு வந்தே.
தேசாதி தேசங்கள் ஆட்சி புரிந்திட தேசங்கள் ஆண்டு வந்தே.
அந்த பாதம் தன்னை யாவும் மறந்து வந்தேன் சுடலை தன்னை. அந்த பாதம் தன்னை யாவும் மறந்து வந்தேன் சுடலை தன்னை. இது என்ன தெரியுமா? இதுதான் வள்ளி திருமணம்.
அண்ணே, இது மதுரை வீரன் அல்லவா?
ஏய், இது வள்ளி திருமணம் அப்பா.
ஐயே.
கவனத்துல வச்சுக்க.
ஆ.
அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரிண்ணே.
நீங்கள ஓவர்டேக் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ.
அப்படின்னா நான் அதெல்லாம் போடுவேன்.
ஆ.
ம்.
நான் திண்டுக்கல்லையே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போய் அந்த இந்த ஒருத்தர், ஒரு பேர் என்னமோ ஆறுமுகம் என்ன சொல்லுவாங்க, அவரை பெரட்டி விட்டுருக்கேன், பெரட்டி விட்டுருக்கிறேன். அப்படி நல்ல ஒரு அமைப்பில் நல்லது ஒரு நாடகத்தை வச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு வணக்கத்தை சொல்லிவிட்டு மற்ற விஷயத்தை செல்வோமா?
ஆ.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, காலையில் காடு சென்று மண்ணை பொன்னாக்கி மாலையில் வீடு திரும்பும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, மற்றும் பல வட்டார உயர்திரு காவல்துறை அதிகாரி அவர்களே, இவ்வட்டார பஞ்சாயத்து தலைவர் அவர்களே, இவ்வூரை சேர்ந்த கொத்துக்காரர் ஆட்டாம தர்மகரதா விழா கபடி தலைவர் அவர்களே, இளைஞர் நட்பணி மன்றத்தார்களே, நாடகத்தை வைக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்ட அன்பு நெஞ்சங்களே, நாடகத்தை காண வந்திருக்கும் இளைஞர்களே, கலைஞர்களே, நல்லவர்களே, வல்லவர்களே, நாடக கலாரசர்களே, சினிமா கலாரசர்களே, மற்றும் பல ஆடல் பாடல் ஆர்வம் உள்ள இளைஞர்களே, கலைஞர்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் அடியேன் கோமாளி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வந்தனம். நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு இடம். இப்படி நல்லதொரு இடத்துல நல்லதொரு நிகழ்வை ஆண்டிய நாடெங்கும் கொண்டு செல்லும் எங்களுடைய கலை நிகழ்ச்சியை யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் பாசமிகு நாடக மீடியோ, நாடக மீடியோ
ஆ. மீடியோ.
ரெண்டு இன்னொன்னு கலை மீடியோ மாப்பிள்ளை அவர்கள் எங்களுடைய கலை நிகழ்ச்சிகளை ஆண்டிய நாடு நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, Singapore, Malaysia, Japan, Pakistan, China, Japan, Rangoon, Burma.
ah. அப்படியெல்லாம் ஊர் இருக்கானே ரங்கூர்.
ஜன்னா, ஜப்பா, ரங்கூர், பர்மா, ஜில்லா, இதெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாதா?
ஆ. நம்ம நான் எங்கன்னா நம்ம ஊரை விட்டு எங்கேயும் போனதில்லை.
தெரியுமா? நீ முத்தகாப்பட்டி விட்டு வெளியே வந்திருந்தா தான் நேரம் நீ ரொம்ப நாளைக்கு முன்னாடியே முன்னேறி இருப்பிய.
ஆமா.
நீ அங்கேயே இரு, இங்கெல்லாம் வந்துடாத, அங்கேயே இரு.
வரல.
இப்படி அண்டைய நாடெங்கும் எடுத்து செல்லும் யூடியூப் சேனல் நாடக மீடியோ, நாடக கலை மீடியோ பாசமிகு மாப்பிள்ளை அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருகிறேன் கலைப்பணிக்கு, வருகிறேன் கலைப்பணிக்கு.
கலை மீடியோ,
வந்துட்டா போக முடியல, போயிட்டா வர முடியல, என்ன பண்றது?
என்ன பண்றது? ஆ.
3 மலர் சொத்து 30 மலர் சொத்தா இருக்குது.
ஆ.
சரி.
5 ஏறாத கெஞ்சி வாங்காதே அப்படின்னு நாச்சிப்பட்டி பச்சை சொல்லி கொடுத்துட்டு அந்த ஆளு செத்தே போயிட்டாப்புல.
ஆ. ஆ.
அப்புறம்
இந்த 6 வெள்ளோட்டு சந்தையில் இந்த கிழக்கு கேட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இந்த வேப்ப மரத்து பக்கம், அந்த சனிமூலி பக்கமா அந்த வேப்ப மரத்தை இப்படெல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு பெரிய மரம் இருந்தது.
ஆ. சரி.
ஐயா.
அங்கே உட்காந்துக்கிட்டு இட்லி வாங்கி தின்னு விட்டு, அப்பெல்லாம் சந்தைக்குள்ளேயே கொண்டாந்து இட்லி வியாபாரம் பண்ணுவாங்க.
ஆ.
அதை சாப்பிட்டு விட்டு வெத்தலை பாக்கா போட்டுக்கிட்டு கொஞ்சம் நஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு அந்த ஆளு செத்தே போயிட்டாப்புல.
ஆ.
கொஞ்சம் நஞ்சத்துக்கே இத்தனை இன்னா விசில்லாம வச்சுக்க தம்பி.
இப்படின்னா
கொஞ்ச நஞ்சத்துக்கே இப்படின்னா நான் நிறைய சொல்லி கொடுத்துருந்தா மூத்தி நிலவை எப்படி இருக்கு?
ஆ. ஐயோ,
எங்களெல்லாம் கட்டி நீங்க மேய்க்கவே முடியாது.
இப்பவே முடியல.
அப்படி வாருங்கள், வடபிடிப்போம், வாழ்க்கையில இடம் பிடிப்போம்.
ஆ.
மகராசம் பொங்க வரணும், மண்டி போட்டு திங்க வரணும்.
ஆ.
வடகம்பாடியில என்ன கோயில்?
வீரமாத்தியம்.
வீரமாத்தியம்மன் கோயில் திருவிழா வரணும்.
ஆ.
நம்ம கம்பத்தை கொண்டு போய் கும்பத்துல சாய்க்கணும்.
எந்த கொம்புனே?
அட சாமிக்கு நேர்த்தி கடன் செலுத்துறது, அந்த வீரமாத்தி அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்துறது.
சரி. ஆ.
அப்படி பல பேத்துக்கு பல நோக்கத்துல வந்திருப்பீங்க.
ஆ.
சரி.
பல பேத்துக்கு பல நோக்கங்களாக இருந்தாலும் இன்னைக்கு ஒரே நோக்கம் நாடக கண்ணோட்டம்.
இருந்தாலும் ஆமா.
கண்ணோட்டம்.
நல்ல நாடகம், கதையுள்ள நாடகம். இப்படிப்பட்ட நாடகத்துல நீங்க வச்சு கண்ணார பார்த்து காதார கேட்டாலே நம்மளை பிடிச்ச பாவங்கள் விலகுது
ஆ.
ஆ.
ஆமா.
என்று புராணங்கள் சொல்கிறது.
ஆ.
புராணங்கள் மட்டுமல்ல, சாஸ்திரம், சம்பிரதாயம், சான்றோரின் வாக்கு.
வாக்கு.
ஆமா.
எந்த ஒரு நாடகமா இருந்தாலும் அமைதியா உட்கார்ந்து பார்த்தா தாங்க கதினுடைய கருவுல தெரியும்.
ஆமா.
ஆமா.
பப்பன்ட்டு அடிச்சு முடிச்ச உடனே பாதி பேர் படுத்து தூங்கி
ஆ.
ஆ.
மீதி பேர்ல எந்திரிச்சு வீட்டுக்கு போய்
ஆ.
ஆ.
விடியால எந்திரிச்சு ஆல்ரவுண்டுக்காரர் பொண்டாட்டி எங்கன்னு கேட்கப்படாது.
கேட்கக்கூடாது.
ஏனே
இந்த பையனுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அவர் பொண்டாட்டியோட கூடயே ஆட்டிட்டு தலைவர்.
ஆனா ஊரெல்லாம் பசங்க இந்த அப்பா அப்பான்னே கூப்பிடுறாங்க இந்த பையல.
அது அண்ணன் தம்பி பசங்களா இருக்கு.
அதெல்லாம் அண்ணன் பசங்கண்ணே.
அண்ணன் பசங்க.
ஆமா.
அண்ணன் பசங்க.
ஆனா ஓ முகச்சாய்வுலயே இருக்கிறாங்களே, இது என்ன காரணம்?
என்ன ஒரே ரத்தமனே
ஓ, அந்த அளவுக்கு பழக்க வழக்கம் நெருக்கம்.
பழக்க.
அப்படி.
அப்புறம்
அப்படியே தொடர்ந்து முயற்சி பண்ணு, அப்பதான் குடும்பத்துக்கு நல்லது, தொழிலுக்கு நல்லது, குடும்பத்துக்கு தொழிலுக்கு நல்லது.
ஆ. ஆமா.
நல்லது.
சரி.
ராசாத்தி, அந்த நேரம் உட்காந்துருக்கிற இந்த ப்ளூ கலர் ஜாக்கெட் ராசாத்தி அப்படின்னு என்ன ஒரு கோர அங்க பாரு, இந்த ரோஸ் கலர் ஜாக்கெட்டுக்கு வேற செருப்பு ஒன்றும் தாங்கல.
ஆ. ஐயோ, இப்ப கூட வா. ஆ?
டாடா டாடா டா. அதுக்கு பின்னால பாரு ஒரு பெரிய தலை நிறைய வெறும் மல்லிகைப்பூவா வச்சுட்டு உட்காந்துருக்குது.
தட்டாத.
அண்ணே, அது மல்லிகைப்பூ இல்லனே, அது நரைச்ச முடி.
மல்லிகைப்பூ, அட மல்லிகைப்பூ, மல்லிகைப்பூ. என்னது
நரைச்ச முடி, மண்டை முடி.
மண்ட முடியா இல்ல?
ஏன் தலைமொழினே
இல்ல இல்ல அண்ணே, அது நரைச்ச முடினே.
ஓஹோ, நரைச்சு போச்சுன்னு யாரும் சிரிக்காத பிள்ளைகளா.
அங்க பாரு, சிரிக்கிறாங்க பாருங்க.
இங்க பாருங்க, அந்த அம்மாளுக்கெல்லாம் நரைச்சு போச்சு நீங்களே சிரிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு நரைக்கத்தான் போகுது.
போகுது.
ஆமா.
உங்களுக்கு மட்டும் எவ்வளவு நாளைக்கு இப்படியே கரு கருன்னு இருக்க போகுது?
இருக்க போகுது.
ஆமா.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு கால கட்டாயத்தில் நரைக்கத்தான் போகுது.
போகுது.
கண்டிப்பா.
ஆகையினால நரைச்சவங்களை பார்த்து கருத்தவங்க சிரிக்காதுங்க, சிரிக்காதுங்க அப்படியெல்லாம் சொல்ல சொல்ல இந்த புள்ள சிரிக்கிற சிரிப்புல சோறு போட்டு திக்கலாம், சொப்பு போட்டு மோக்கலாம், மத்து போட்டு கடையில மத்தியானம் கை வச்சு கூட ஓய்வு எடுக்கலாம் மாட்டேங்குது.
சிரிக்காதீங்க. ஆ. எதுவும் இல்லை.
எதுலண்ணே?
ஏ தம்பி வினோத்து, அங்க பாரு, அங்க ஒரு தங்கச்சி கண்ணாடி போட்டுக்கிட்டு ஒரு கோரலாவே பார்த்துக்கிட்டு இருக்குது.
ஆ. ஆ.
டா, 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 டா. உங்களுக்கெல்லாம் தெரியாது விடிய வரைக்கும். அதெல்லாம் யானை கண்ணுக்கு தான் தெரியும், உங்களை மாதிரி பூனை கண்ணுக்கெல்லாம் தெரியாது, தெரியவே தெரியாது. ராசாத்தி வண்டி பூட்டிருமா? ஆமா, இவ்வளவு தூரம் வந்துட்டான், புதுப்பட்டியிலிருந்து இங்க வந்துட்டு வடகம்பாடிக்கு வீரமாத்தி அம்மன் கோயிலுக்கு வண்டி பூட்டி விடியால 5 மணி வண்டிக்கு வண்டி ஓட்டணும்.
வந்தாச்சு. வந்தாச்சு. ஆ.
5 மணி வரைக்கும் ஓட்டணும். 5 மணி தான் விடியால ஊர்ல திருவிழாப்பா மலர்னு முடிச்சு விடுங்கப்பா, ஊருக்கு போகணும்.
ஆ. ஆ. ஓஹோ, அங்கே பெட்டிக்கு 5:15.
ஆமா, ஊருக்கு போகணும். 5, 5:10, 5:15 அந்த இடத்துக்கு முடிச்சு விட்டுருக்க.
ஓ.
பூட்டிருமா?
ஆ.
ஏ உள்ள ராசாத்தி எபாட்டக்கிழத்தி ஏரோட்டு வேலையிலே நம்ம வடகமாடியில இன்னைக்கு விடிய விடிய தேரோட்டம் நடக்கும் அடி. எரிக்கிற பக்கம் வாடி எழ தள்ளமா, கவிக்கர சேலதாரு கொஞ்சம் நிலமா. அங்கே எரிக்கிற பக்கம் வாடி எழ தள்ளமா, கவிக்கர சேலதாரு கொஞ்சம் நிலம்மா. ஏ புள்ள ராசாத்தி எம்மாட்ட கேளாத்தி, ஏ புள்ள ராசாத்தி எம்மாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேலையில தேரோட்டம் நடக்கும் அடி. எரிக்கிற பக்கம் ஆடி எழ தள்ளம்மா, கவிக்கர சேலதார கொஞ்சம் நிலம்மா. அங்கே எரிக்கிற பக்கம் ஆடி எழ தள்ளம்மா, கவிக்கர சேலதார கொஞ்சம் நிலம்மா.
ஏ புள்ள ராசாத்தி எம்பாட்ட கேளாத்தி, ஏ புள்ள ராசாத்தி எம்பாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேலையிலே தேரோட்டம் நடக்குதடி. ஏரிக்கர பக்கம் வாடி ஏலே செல்லம்மா, காவிக்கர சேலதார ஏலே செல்லம்மா. நீதான் ஏரிக்கர பக்கம் வாடி ஏலே செல்லம்மா, காவிக்கர சேலதார ஏலே செல்லம்மா.
தச்சத்தோப்பு உடையிலே முச்சி கட்டி நீ குளிச்ச நிச்சங்கதி தந்தவளே கூச்சமண்ணா சின்னவளே. தச்சத்தோப்பு உடையிலே முச்சி கட்டி நீ குளிச்ச நிச்சங்கதி தந்தவளே கூச்சமண்ணா சின்னவளே. மீனுக்கு ஜெனிச்சதுக்கு நான் கூட வந்தரடி, மீனுக்கு ஜெனிச்சதுக்கு நான் கூட வந்தரடி. அணம் பொண்ணு நீச்சத்துக்கு கால நேரம் இருக்குதாடி, அணம் பொண்ணு நீச்சத்துக்கு கால நேரம் இருக்குதாடி. புதுப்பட்டி பக்கம் ஆடி எழ உனக்கு புதுசா புடவை தாரு கொஞ்சம் நிலம்மா. கப்பக்கடம் புதுப்பட்டி பக்கம் ஆடி எழ செல்லம்மா உனக்கு புதுசா புடவை தாரு கொஞ்சம் நிலம்மா.
ஏய் ஏ உள்ள ராசாத்தி எம்பாட்ட கேளாத்தி, ஏ உள்ள ராசாத்தி எம்பாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேலையிலே தேரோட்டம் நடக்குதடி. ஏரிக்கர பக்கம் வாடி ஏலே செல்லம்மா, காவிக்கர சேலதார ஏலே செல்லம்மா. நீதான் ஏரிக்கர பக்கம் வாடி ஏலே செல்லம்மா, காவிக்கர சேலதார ஏலே செல்லம்மா.
மேகங்க இருக்குதடி முன்னிரண்டு முதடி, முகத்தில நான் இருக்க முக்காட்ட போடாதடி.
மேகாந்த இருக்குதடி முன்னிறுத்தி கம்முதடி, முகத்தில நான் இருக்க முக்காட்ட போடாதடி. கர்கால நீர் மேகம் கட்டாயம் பெய்யுமடி, கர்கால நீர் மேகம் கட்டாயம் பெய்யுமடி. ஏற்போல ஜோடி கட்டி ஊர்கோலம் போவோம் அடி, ஏற்போல ஜோடி கட்டி ஊர்கோலம் போவோம் அடி. புதுப்பட்டி பக்கம் வாடி எழ செல்லம்மா உனக்கு புதுசா புடவை தாரு கொஞ்சம் நில்லம்மா. செம்பகனம் புதுப்பட்டி பக்கம் வாடி எழ செல்லம்மா புதுசா புடவை தாரு கொஞ்சம் நில்லம்மா.
ஏ புள்ள ராசாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏ புள்ள ராசாத்தி என் பாட்ட கேளாத்தி, ஏரோட்டு வேலையிலே தேரோட்டம் நடக்குதடி, எரிக்கிற பக்கம் வாடி ஏலே செல்லம்மா, காவிக்கிற சேலதார ஏலே செல்லம்மா, நீதா எரிக்கிற பக்கம் வாடி ஏலே செல்லம்மா, காவிக்கிற சேலதார ஏலே செல்லம்மா.
காணாம இடால கைவிடலை என்று சொல்லி மீனாட்சி கோயிலில போட்டி போட்டு தாண்டிரண்டி.
K K K K K K.
காணாம இடால கைவிடலை என்று சொல்லி மீனாட்சி கோயிலில வேட்டி போட்டு தாண்டிரண்டி. பொங்கி வரும் காவேரியில் போகாமல் மஞ்செடுத்து, பொங்கி வரும் காவேரியில் போகாமல் மஞ்செடுத்து, தங்கம் மஞ்சள் நூல் எடுத்து தரங்கோர்த்து கட்டிடுவேன். தங்கம் மஞ்சள் நூல் எடுத்து தரங்கோர்த்து கட்டிடுவேன். கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணங்குழி வீழுந்த செல்லம்மா காரியமா வந்திருக்க நில்லம்மா. போட்டாணி ராஜா கண்ணு சுத்துறது பக்கம் நின்னு முக்குவாளி போட்ட மச்சா முந்தணையில் கைய வச்ச விளைஞ்ச காட்டோர வேலி ஒண்ணு இருக்குதாடி, அத்துமீறி உள்ள வந்து ஆள வட்டம் போடாதடி.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணா குழி வீழுந்த கண்ணம்மா நல்ல காரியமா இல்லம்மா.
காரியமா வந்திருக்கிறல்லம்மா. வாடிப்பட்டி சந்தையிலே வாங்கி வந்த ரவுக்கு அடி அடி நானே எடுத்து வந்தேன் தேன் குயிலே போட்டு கடி.
இந்த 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 இந்த
வாடிப்பட்டி சந்தையிலே வாங்கி வந்த ரவுக்கு அடி அடி நானே எடுத்து வந்தேன் தேன் குயிலே போட்டு கடி. இங்க ஏணி மாட்டேன் யாராச்சும் பாப்பாங்க, தலை கட்டி பக்கம் வந்தா யாரு நம்மை கேட்பாங்க.
கேப்பாக கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணா குழி வீழ்ந்த கண்ணம்மா நல்ல காரியமா வந்து இல்லம்மா.
வந்திருக்கிறல்லம்மா.
கன்னி பொண்ணு வெக்கத்திலே கருத்த மச்சான் பக்கத்திலே என்னென்னமோ சொல்லி போட்டான், என் மனசை கெடுத்து போட்டான். கன்னி பொண்ணு வெக்கத்திலே கருத்த மச்சான் பக்கத்திலே என்னென்னமோ சொல்லி போட்டா, என் மனசை கெடுத்து போட்டா. காதோரம் கொண்ட காரி கத்தரி பூசலக்காரி கட்டழக பொட்டுக்காரி கையான புல் கட்டிக்காரி.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கள்ள குழி வீழுந்த கண்ணம்மா நல்ல காரியமா
வந்திருக்க நில்லம்மா. செங்கரும்பு தோட்டத்திலே சிட்டரும்பு சுத்துதடி, தங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி என் மனது.
K, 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 K.
செங்கரும்பு தோட்டத்திலே சிட்டரும்பு சுத்துதடி, தங்கமே உன்னை பார்த்து தவிக்குதடி என் மனது. வந்த ஓரத்திலே மல்லு கட்ட வந்த புள்ள கட்டி மேல கொட்டு வர எட்டி இருந்து பார்த்துதடி.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள கண்ணா குழி வீழுந்த கண்ணம்மா நல்ல காரியமா
வந்திருக்க நில்லம்மா. காரியமா வந்திருக்க நில்லம்மா. காரியமா வந்திருக்க நில்லம்மா. தென்னகத்தின் நாடக கலைக்கு நல்ல விஷயங்களா இருந்தா கைதட்டி ஆரவாரப்படுத்துங்க. அப்பதான் எங்களுக்கு நிறைய பேசலாம் பாடலாம்னு ஒரு ஆர்வம் வரும். நாங்களும் பாட பாட நீங்களும் வந்தது புதுசு உழுதது தரிசுன்னு இருக்கக்கூடாது. என்ன தங்கச்சி, என்னவா என்னவா? நன்றி நன்றி வணக்கம், நன்றி வணக்கம். உட்காருங்க உட்காருங்க. அப்புறமா வர்றேன், நம்ம சொந்த பிரச்சனைகள்லாம் வச்சுக்கலாம். அப்புறமா அப்புறமா இன்னொரு 2 மணி நேரம் கழிச்சு 1 மணிக்கு மேலே வர்றேன், சொந்த பிரச்சனைலாம் பேசிக்கலாம். ஏன்னா அதுக்காக அப்புறம் நான் மேடை விட்டு இறங்கியா போக முடியும்? நாங்கள் பப்புன் அடிச்சு முடிக்கணுமா இல்லையா? அதைத்தான் சொல்ல வர்றேன். அப்படி நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு வீரமாத்தியம்மன் கோயில் திடலில் கூட்டம் கடல் போல அமர்ந்திருக்கின்றீர்கள். வந்திருக்கும் தாய்மார்கள் பெரியோர்களுக்கும் ஒரு முக்கிய அறிவிப்பு. பொன்பொருள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், உடைமைகள், குழந்தைகள் மற்றுமுள்ள அனைத்து உடைமைகளை உங்கள் சொந்த பாதுகாப்பிலே வச்சுக்காங்க. ஏன்னா வெகு தூரத்திலிருந்து வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க. அதனால சொந்த பாதுகாப்பில் வச்சுக்காங்க. சுடர் விளக்காக இருந்தாலும் அதுக்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி சொந்த பாதுகாப்பில் வச்சு உட்காந்துக்காங்க. இன்னொரு குறிப்பு, அல்ல அவசரத்துக்கெல்லாம் ஒத்தியா போயிடாதுங்க. அதுக்கு அப்படியே ஒரு 10 பேர்த்த சேர்ந்தாப்புல கூட்டிகிட்டு போயிடாதுங்க.
அது
அப்படி ஒத்தியா போக பயமா இருந்தா என்னைய கூப்பிடுங்க, நான் வர்றேன் துணைக்கு.
உங்களையா?
நான் விடியால இன்னைக்கு 6 மணி வரைக்கும் இந்த மேடையை விட்டு போகவே மாட்டேன். 6 மணிக்கு மேலே தான் போவேன். அப்படி ஒத்தையா கத்தியா போகும்போது 10 பேர்த்த கூட்டிகிட்டு போய் அதெல்லாம் சொட்டலாக்கி விட்றாதுங்க. இப்போ பாரு நிறைஞ்சு கிடக்குது பாரு கூட்டம்.
ஆமாம் ஆமாம்.
எப்பவும் ஊர்ல பார்த்தோம்னா அங்கே உட்காந்துருப்பாங்க. முன்னால் பார்த்தா தர்மாசுபத்திரியில் ஆள் இல்லாத மாதிரியே இருக்கும்.
இன்னைக்கு தர்மாதிபதியெல்லாம் காலி இல்லைண்ணே
இன்னைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. அப்படி நிறைஞ்சு கிடக்குது பாருங்க.
இருக்குது
நிறைவோடு மன நிறைவோடு இருக்குது.
இருக்குது.
அப்படி இருந்தா எல்லாம் தொழில் பண்றதுக்கு நல்லா இருக்கும் மூர்த்தி.
அண்ணே எந்த தொழில்ண்ணே?
ஆனா நிறைவாதான் ஆடிப்பாட விளையாடுறதுக்கு அப்படித்தானே மன நிறைவு கிடைக்கும்.
ஓ நம்ம ஓஹோ சரி சரி சரி.
அன்பு இதயம் சேகரவர்கள் பாடலை பாராட்டி பெருமை சேர்த்து அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்திருக்கின்றார்கள். அன்பு இதயத்துக்கு மனமாற உள்ளமாற வாழ்த்துக்கிறோம். 20 லட்சமாக நினைத்து மனமாற எடுத்துக்கொள்கிறோம். ஆண்பளைக்கு மட்டும்தான் அன்பளிப்பு கொடுக்கலாங்கிறது கட்டாயமெல்லாம் கிடையாது.
ஆ
பெண்களும் அன்பளிப்பு தரலாம்.
ஓஹோ
பெண்களும் தரலாம் பிள்ளைகளா, பெண்களும் தரலாம். காசு இருந்தால் காசு கொடுங்க, இல்லைன்னா கழுத்தில் தோடு மூக்குத்தெல்லாம் கழட்டி கொடுங்க.
ஆ
காலில் கிடக்கிறத கழட்டி கொடுங்க.
ஓஹோ
காலில் கிடக்கிறத கழட்டி கொடுங்க.
காலில் கிடக்கிறத ஆள்ற வீட்டுக்கார பையன்கிட்ட கொடுங்க.
அண்ணே செருப்பு இல்லைண்ணே, கொலுசு மிட்டி.
செருப்பு கடை வச்சு பொழைச்சிக்கிட்டு போட்டு கொலுசு மிஞ்சியா இருந்தால் என்கிட்ட போய் கொடுங்க. நான் ஈசனத்தை பிச்சைமுத்து கடைக்கு பக்கத்தில் தான் குடியிருக்கிறேன். அப்பப்போ கொஞ்சம் வச்சு காசாக்கி போடலாமா இல்லையா? இப்பெல்லாம் நம்ம கையில் காலில் போடுற மாதிரியா இருக்குது நிலவரம். அதெல்லாம் வேணாம்.
வேண்டாம்,
நீங்கள் போட்டீங்கன்னா கொண்டு உடனே அங்கே வச்சு காசாக்கி விடுவோம்.
அவ்வளோதான்.
காசாக்கி அப்புறம் நாங்கள் வேற மாதிரி ரூட்டை மாற்றிடுவோம்.
ஆ
என்ன பண்ணுறது அப்படின்னு தான் போட்டுக்கிட்டு காசாக மாற்றி மாற்றி ஈசனத்தை சோளக்கடை பெருமாளுக்கிட்டு சீட்டு போட்டோம்.
ஆ
அதில் ஒரு 5-6 லட்சம் கடை 5,27,000 ரூபா போச்சு.
ஐயா
அத்தனையும் மண்ணா குப்பையா போச்சு.
போரிச்சு
குப்பை கூட காட்டில் கொட்டினா அதை வெள்ளாம வரும்.
வந்துரு.
அதுக்குமே கூட ஒவ்வாத போயிருச்சு. அது அது போனது போனது தான்.
ஐயா ஆ
இனிமேல் வரும்னு பாக்குறீங்களா? கமந்தபால் கலையமேறி சரித்திரம் உண்டா? எடுக்கப்பட்டது 8,000, தொடுக்கப்பட்டது 900.
900.
கைவிட்டு போன பொருள் கணக்கு வழக்கில்லை. இறுக்கி பிடிச்சி கணக்கு பார்த்த நறுக்க மீசை கூட மிஞ்சல.
ஐயா
மையில் தான் மீசை போட்டுக்கிட்டு வர நிலைமையா இருக்குது. என்ன பண்றது? நான் ஒருத்த மட்டும் இல்லை, ஓராயிரம் பேர் அதுல சேர்ந்துட்டாங்க.
ஆ
அவங்கள நம்பி நானும் சீட்டை போட்டுட்டேன். பண்ணிரு போச்சு, கெட்டு போச்சு.
ஐயா அண்ணா சம்பாதிச்சது வரும்னு நம்பிக்கை வைங்கண்ணே.
நன்றி நன்றி வணக்கம். இது உண்மையா இல்லையா நண்பா? உண்மையா இல்லையா? அப்படிலாம் நிறைய பிரச்சனை நிறைய தெரியும். 90% மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
நல்லா பாதிக்கப்பட்ட கை தட்டுறாங்களே சொல்கிறாங்களே
அதான் சொல்றேன், எல்லாம் அதுக்கு தான் வச்சமே எடுக்கணும், வழிகண்டவன் எடுக்கணும்னு சொன்னேன்.
எடுக்கணும். ஆ
அப்படி நல்ல ஒரு கலை அம்சத்தில் நல்ல ஒரு நாடகத்தை வச்சிருக்கிறீங்க. காலை சாப்பாடு கன்னியாகுமரி, மதிய சாப்பாடு மகாராஷ்டிரா, இரவு சாப்பாடு இங்கிலாந்து நாட்டில் சாப்பிட்றான்.
ஆ ஆ
பள்ளப்பட்டியில் கல்யாணம் பண்ணி சிங்கப்பூரில் குழந்தை பிறக்குது.
அது பின்ன
இன்டர்நெட் மூலமாக மெசேஜ் எழுதி அனுப்புகிறான்.
என்னன்னு?
ஏன்னா செல்போன் வந்துருச்சு.
ஆமாம்
செல்போனை தயவு செய்து படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துறாதுங்க.
ஏன்னு
அப்படிப்பட்ட செல்போனு தான் இருந்தால் தான் படிக்க முடியும்னா படிப்பு வேணாம் நிப்பாட்டுங்க.
சரி
ஏன்னா படித்தவங்களாம் அறிவாளியும் கிடையாது, படிக்காதவங்களாம் முட்டாளும் கிடையாது.
கிடையாது.
நம்ம முன்னோர்கள்லாம் படிக்காமலே பெரிய ஞானத்துக்கள்.
ஆ
படிக்காதவர்களே பெரிய ஞானிகள்.
எப்படி?
இப்போ ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் முன்னோர்கள் படிச்சாங்களா?
இல்லண்ணே.
அப்புறம் அவங்கெல்லாம் பிள்ளை பெத்தாங்கல்ல.
ஆமா.
அது ஒன்னு ரெண்டோ டஜன் டஜன் கணக்கு.
ஓ, ஒரு டஜன்,
ஒரு டஜன், ஒரு டஜன் பிள்ளைய பெற்றிருக்காங்க.
ஆமா.
கவர்மெண்ட்ல எல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு குடும்பத்தை பார்த்துட்டு இந்த இடத்துல ஏதோ பள்ளிக்கூடம் நடக்க மாட்டேங்குதுன்னு போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
குடும்ப கட்டுப்பாடு டாக்டர்கள்லாம். ஏயா எங்க வீட்டுக்கு விட்டு வரலன்னு கேட்க, இல்ல நிறைய பேர் பிள்ளைகள்லாம் இருந்தாங்க, நாங்க பள்ளிக்கூடம் வேணும்னு நினைச்சுக்கிட்டு போயிட்டோம்னு சொல்றாங்க ஆஸ்பத்திரிக்காரங்க.
போயிட்டோம்.
அந்த அளவுக்கு குழந்தைகள் வீட்டுல பெருகி கிடக்குது.
ஆமா.
இப்பெல்லாம் ஒத்த பிள்ளைக்கு வக்கு இல்லாம கோயில் குளமா போய் வர தவம் இருக்கிறான்.
ஐயோ, அதை சொல்லாதீங்க வெயில.
அதனால சொல்ல வர்றேன், முன்னோர்கள் சொன்னாங்க 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க்கை அப்படின்னு பெரியவங்க வாழ்த்துவாங்கல்ல.
வாழ்க்கை ஆமா.
இன்னைக்கு வாழ்த்துவாங்க.
இன்னைக்கு
ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு போனா இப்ப காலையில் நம்ம நாடகம் முடிச்ச உடனே நாடு செழிக்கிற நல்ல மழை பெய்யணும்னு பாடுறோமா இல்லையா?
ஆமா.
அது பெய்தோ பெய்யலையோ அது வேற பிரச்சனை.
அப்புறம்
இருந்தாலும் இந்த முறையை மாற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வந்து நாடு செழிக்கிற நல்ல மழை பெய்யணும் பாடுறோமா இல்லையா?
ஐயோ, மாற்றவே கூடாது ஆமா.
அந்த மாதிரி இந்த கல்யாணத்துக்கு வர்ற பெரியவங்கெல்லாம் 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க்கைன்னு சொல்லி வாழ்த்த ஒரு பொண்ணு மாப்பிள்ளை என்ன நினைச்சிட்டாங்க, 16 பெத்து அப்படின்னு சொல்லிட்டாங்களே, அப்படின்னா 16 குழந்தைய பெக்கிறதாட்டு இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு வேலையெல்லாம் லீவை போட்டுக்கிட்டு 16 குழந்தைய பெற்றிருக்காங்க.
வாழ்த்த. ஆமா. இருக்குது. போட்டு ஐயா, அதே வேலையா இருந்திருக்காங்க.
16 குழந்தைங்க.
16 குழந்தைங்க.
அந்த 16 குழந்தைகளை பன்னீர் செல்வம் 15 நல்லா அழகா இருந்திருக்குது மூக்கு மூலியமா.
சரிண்ணா. சரி.
இந்த 16வது குழந்தை நல்லா கண்ணங்கரேர்னு ஆப்பிரிக்கா குரங்கு மாதிரி இருந்திருக்குது, தார் ரோடு கலர்ல.
ஐயா, அது என்னண்ணா காரணம்?
புருஷன் கேட்கிறாரு, ஏம்மா 15 குழந்தை நல்லா அழகா இருக்குது, இந்த 16வது குழந்தை மட்டும் கண்ணங்கரையர் இருக்குது, என்ன காரணம்னு கேட்க நம்மளும் பல வருஷமா பதிலே சொல்லல.
சரி. சரி. சொல்லல.
ஆமா, ஒரு நாள் வேலையில் இவருக்கு வந்துருச்சு, இந்த விவரம் தெரியாம இன்னைக்கு இவ்வளவு விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாயந்தரம் சமைக்கிறதுக்கு குண்டாவில் அரிசி போட்டு இப்படி அரிசிக்கிட்டு உட்காந்துருக்குது அடுப்பங்கரையில.
விடக்கூடாது. சரி.
கப்புடு போய் கையை பிடிச்சிக்கிட்டு, ஏன் பிள்ளை நானும் எத்தனையோ வருஷமா கேட்டு பார்த்தேன், 16 பெற்று பெருவாழ் வாழ்கன்னு வாழ்த்துறாங்க, 16 குழந்தையும் பெத்தோம், 15 குழந்தை நல்லா அழகா இருக்குது, இந்த 16வது குழந்தை மட்டும் கண்ணங்கரேன்னு இருக்குது, என்ன காரணம்னு கேட்க அந்த அம்மா சொல்லுது, ஐயா சத்தம் போட்டு கேட்காதே, அக்கம் பக்கத்தில் உள்ள கேட்டுக்குவாங்க,
சரி. வாழ்த்துனாங்க. பெத்த வச்ச இருக்குது. எப்படி? சரி.
சொல்லு.
இந்த 16 குழந்தைகளே 16வது குழந்தை தான் உங்களுக்கு பிறந்தது,
அப்புறம் மீதி 15
அப்புறம்
மீதி எல்லாம்
அது வேண்டாம்.
யாருக்கு பிறந்ததோ
அது வேண்டாம்.
நமக்கு நிலைமை பாருங்க, அங்க போய்
அப்படி போயிட்டு இருக்குது.
ஹலோ ஹலோ.
நிக்குது. இப்படி பிள்ளை பாரு எல்லாம் நாடகம் பார்க்க வந்துட்டாங்க.
ஆ.